Welcome to social media YouTube channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜாக்சன் துரை பார்ட் டூ அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஜாக்சன் துரை ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா, அந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பாலேஜி பங்களாவுக்கு வந்து ஜாக்சன் துரை வந்து ஆவி வந்து ஸோ ரொம்ப அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் கண்டுபிடிக்க வந்து சிபிராஜ் வந்து சி ஒரு சிபிஐ போலீஸாக வராரு. இந்த பிரச்சனைகள் யார் காரணம், அந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்தது, அதுக்கப்புறம் என்ன அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஸோ அதுதான் ஒரு மையமாக கதையை எடுத்திருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஒரு காமெடி மூவி. இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் யார் நடிச்சிருந்தா பார்த்தீங்கன்னா சத்யராஜ், சிபிராஜ், யோகி பாபு, கருணாகரன், பிந்து மாதவி, மொட்டை ராஜேந்திரன் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஜாக்சன் துரை டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தரணிதரன். யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா தேனாண்டா ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இசையமைப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் விபன். இப்போ அதன் தொடர்ச்சியை வந்து பார்ட் டூ எடுக்க போகிறாங்க. இந்த படத்துக்கு டேரக்டர் தரணிதரன். இசையமைப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் விபன். ப்ரொடியூஸ் பண்ணுற யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐ ட்ரீம் ஸ்டூடியோ டி கிரீன். தயாரித்து யாருன்னு பார்த்தீங்கன்னா என் ஏ. இந்த படத்தை யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா சத்யராஜ், சிபிராஜ். திரும்ப ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் அப்பா மகளும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஃபஸ்ட் லுக் போஸ்ட் விட்டுருந்தாக்கா வேறு லெவலாக இருக்குது. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா. சரி ஓகே கேஸ், இந்த படத்தை யார் யார் வெயிட் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.